ஹாய், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, ஒரு பிரியாணிக்கு நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிற ஒரு கத்திரிக்காய் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது நான் இப்படி தான் பண்ணுறேன். இது கரெக்டான முறை தான் நான் நினைக்கிறேன். பட் நிறைய 2-3 வகையாக பண்ணலாம். இது வந்து ஒரு ஸ்டைலுன்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து எள்ளு, கருப்பு எள்ளு, ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை நல்லா போட்டுட்டு நல்லா வறுத்து ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்து மிக்ஸி ஜாரில் வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு நல்லெண்ணெய் போட்டேன். நல்லெண்ணெய் தான் இதுக்கு செஞ்சால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லெண்ணெயில் தான் நான் செய்கிறேன். கத்திரிக்காய் எந்த கத்திரிக்காய் வேணாலும் எடுத்துக்கலாம். இதுக்குன்னு கத்திரிக்காய் இருக்குது. பட் நான் வீட்டில் இந்த கத்திரிக்காய் தான் இருந்தது, இதை தான் நான் செஞ்சேன். இதை நல்லா அந்த நல்லெண்ணெயில் போட்டு நல்லா லைட்டாக சால்ட்டு தெளித்து வதக்கி கூட வச்சிடலாம். சால்ட் நான் போடல, சும்மா நல்லா வதக்குங்க. வதங்கிடணும் கத்திரிக்காய் எண்ணெயில் நல்லா. அந்த அந்த எண்ணெயிலே மீதி இருக்கிற எண்ணெயில் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 சிட்டிகை சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு. இதுதான் இதோட நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இது மாதிரி கூட செய்யலாம். இது போட்டு நல்லா பொரிய விடுங்க. வெந்தயம் நல்லா பொரியணும், மிளகும் நல்லா பொரியணும் இதில். இதுதான் இதோட கத்திரிக்காயில் அந்த ஃப்ளேவரை கொடுக்கறது. அதுக்கப்புறமா தக்காளி நல்லா 2 தக்காளி கூட போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் தான் கத்திரிக்காய், 3 கத்திரிக்காய் தான் அது நான் செய்ய போகிறது. அதனால் சும்மா ஒரே ஒரு வெங்காயம், வெங்காயம் இல்லாமல் கூட செய்யலாம். ஒரே ஒரு வெங்காயமும் ஒரு தக்காளி தான் நான் எடுத்தேன். 2 தக்காளி போட்டுக்கலாம். நல்ல புளிப்பு வேணும், நம்ம எப்படியும் புளி ஊற்ற போகிறோம், அதனால் போதும்னு சொல்லிட்டு நான் இவ்வளோ தான் எடுத்தேன். கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையுமே நல்லா வதக்குங்க. நல்லா வதங்க சொல்லவே நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காவும் சேர்த்து போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா அந்த தக்காளி இப்படி நல்லா மேஷ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் அப்படி குத்தி குத்தி வேக விடுங்க. நல்லா வேகட்டும். வெங்காயம் சும்மா பேருக்கு தான், வெங்காயமே இல்லாமல் கூட பண்ணலாம், சூப்பராக தான் இருக்கும். வெறும் தக்காளி மட்டும் போட்டுக்கூட. கத்திரிக்காவும் போட்டு நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம எண்ணெயில் வதக்கிருக்கிற கத்திரிக்காய்ன்றதுனால ஒன்றும் இது பிரச்சனை இல்லை. இதுக்கு நிறைய எண்ணெய் ஊற்றி செய்யலாங்க. இது நான் கொஞ்சமாக தான் ஆயில் போட்டு செஞ்சுருக்கேன். நல்லா எண்ணெய் சொட்ட சொட்டெல்லாம் செய்வாங்க. தேவையில்லாதது நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு எதுக்கு தேவையில்லாத உடம்பு கொலஸ்ட்ரால் கெடுதல் வேண்டாம்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. நம்ம குழம்பு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, மிளகு தனியா, சாரி தனியாவும் மிளகாவும், அந்த குழம்பு மிளகா பொடி போட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் செய்கிற குவான்டிட்டிக்கு தான் நான் சொல்கிற அளவு இது. நீங்கள் செய்ய போகிறதுக்கு எப்படின்னு எக்ஸ்ட்ரா அளவு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு கொஞ்சம் நல்லா அப்படியே தொக்கு மாதிரி வதக்கிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொதிக்கிட்டோன்னு சொல்லிட்டு புளி தண்ணி கரைச்சி ஊற்றுங்க. நல்லா ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி கூட ஊற்றிக்கலாம். நல்லா புளிப்பாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு, அதனால சொல்கிறேன். அந்த கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விடுங்க. அந்த எண்ணெய் கொஞ்சம் அப்படி பிரிஞ்சு கக்கி வெளியில் வரும் அந்த கத்திரிக்காயிலேருந்து. இப்படியே கூட புளியை கரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த பொடி நம்ம முதல்ல அரைக்கிறோம் இல்லையா, எள்ளும் வேர்க்கடலையும், அதுவே போடாமல் கூட இந்த மாதிரி நல்லா கொதிக்கிட்டோம்னு சொல்லி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே எடுத்து இறக்கி வச்சுக்கலாம். அப்படியும் ஒரு கத்திரிக்காய் செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக தான் இருக்கும். நம்ம எள்ளும் அந்த வேர்க்கடலை பொடியும் போடுறதுனால நமக்கு வந்து அந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வராது. பிரிஞ்சு வரணும்னா நம்ம ஒரு 1/4 லிட்டர் எண்ணெயாவது கிட்டத்தட்ட ஊற்றணும் அதில். அதுதான் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் வந்து இந்த பொடி பண்ணி வச்சுருக்க எள்ளும் வேர்க்கடலையும் பொடி பண்ணி நான் போட்டுருவேன். இதில் தண்ணி ஊற்றியெல்லாம் அரைக்க வேண்டியது இல்லைங்க. இப்படி ஜஸ்ட்டு நல்லா பொடி பண்ணியே இதில் போட்டு கலருங்க போதும். நல்லா கலரி விட்டுட்டு கூட கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப டைட்டாக இருக்குதுன்றதுக்காக கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு கொதி வந்து அந்த எண்ணெய் லைட்டாக பிரியும். பிரிய சொல்லவே ஆஃப் பண்ணிட்டா போதும். நான் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னு சொல்லி உப்பு போடவே இல்லைன்னு நினைக்கிறேன். உப்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிச்சுக்கணும்னு சொல்லி நான் ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பொடி போடாமையே செஞ்சுக்கலாம், அப்படியே இறக்கி ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். என்னோடய சமையல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது பிரியாணிக்கு தான் இல்லை, எல்லாத்துக்குமே சூட் ஆகும்.